கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை மீண்டுமாய் சந்தித்து வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினிகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று. அன்பானவர்களே, ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வதாக தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்விலே கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற பல நன்மைகளிலே இன்றைக்கு ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். ஆண்டவர் நமக்கு நம்ம மேல விழுந்த தண்டனை தீர்ப்பை தள்ளி விட்டாராம். ஆம், சிலுவையிலே ஆண்டவர் நம்முடைய தண்டனைகளை, நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற மரண தண்டனையை கூட அவர் நீக்கிவிட்டார். ஆம், நம்முடைய பாவங்கள், அக்கிரம அநியாயங்கள் இவையெல்லாம் தண்டனைக்குரியவைகளாய் இருந்தன. ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து அவர் அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டாராம் சிலுவையிலே. ஆகவே நாம் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் அல்ல. கர்த்தர் நம்முடைய தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், நீக்கிவிட்டார். தண்டனை தீர்ப்பு குற்றம் நம்ம மேலே இருந்தால் தான் சத்துரு நம்ம மேலே பயங்கர சந்தோஷப்படுவான். ஆனால் ஆண்டவர் தண்டனை தீர்ப்பை நீக்கிவிட்டார். கூடவே சத்துருக்களும் என்ன ஆயிட்டாங்க, அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார்கள். அவர்களையும் கர்த்தர் விலக்கி வைத்து விட்டார். ஆகவே குற்றம் சுமத்துகிற அந்த சத்துரு விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதன் மூலமாக. அன்பானவர்களே, தண்டனை தீர்ப்பு இல்லை, நமக்கு மன்னிப்பு கிடைத்ததினால் சத்துரு நம்ம மேல இனியும் குற்றம் சாட்ட முடியாத அளவுக்கு ஆண்டவர் அவனை விலக்கி வைத்து விட்டார். மூன்றாவது, ஆண்டவர் நம் நடுவிலே இருக்கிறாராம். ஆம், எதற்காக அப்படின்னா, இனி தீங்கை நாம் காணாத அளவுக்கு ஆண்டவர் நம் நடுவிலே அசைவாடி கொண்டிருக்கிறாராம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் இரட்சகராக, நல்ல மேய்ப்பனாக, நல்ல தலைவனாக நாம் கொண்டிருக்கிறோம், நல்ல தகப்பனாக நாம் வைத்திருக்கிறோம். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகள், கலங்காதீர்கள். ஆண்டவர் நம் தண்டனையை நீக்கிவிட்டார். சத்துரு அங்கே அவனுக்கு இடமில்லாத அளவுக்கு செஞ்சிட்டாரு. ஆகவே இனி நாம் அவர் நடுவிலே, நம் நடுவிலே அவர் இருக்கிறார், அவர் நடுவிலே நாம் இருக்கிறோம். இனி தீங்கு வராதபடிக்கு கரம் காக்கிறது. ஆகவே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாட்களிலே மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக உங்கள் வேலையை தொடங்குங்கள், உங்கள் வியாபாரத்தை தொடங்குங்கள், உங்களுடைய எல்லா காரியங்களை தொடங்குங்கள். விடுதலையாய் மகிழ்ச்சியாய் ஆரம்பியுங்கள். கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறபடினால் இனி உங்களுக்கு நஷ்டம் இல்லை, இனி உங்களுக்கு தோல்வி இல்லை, தீங்கு இல்லை, நன்மை வரும். ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவான காரியத்தை அனுமதித்திருக்கிறார். கலங்காதீர்கள், தைரியமாக இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் சத்துருவின் மீது வெற்றி கொண்டதனை கொண்டாடுங்கள். நன்மையும் கிருபையும் உங்கள் வாழ்க்கையில் தொடரட்டும். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவ தயவு, தேவ கிருபை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லார் மேலே இருப்பதற்காக நன்றி. எல்லார் மேலேயும் கர்த்தர் தாமே அன்பு வைத்தபடியினால் அவங்க மேலே கர்த்தர் வைத்திருக்கிற சகல திட்டங்களும் தீர்மானங்களும் அப்படியே நிறைவேறுவதற்காக நன்றி. இந்த நாளும் மகிழ்ச்சியுள்ள நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.